வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. இப்போ நம்ம செட்டிநாடு வீட்டில் செட்டிநாடு பிளாஸ்டிக் நடந்துக்கிட்டு இருக்குது காரைக்குடியில். அதுக்கான டெமோ அவங்களுக்கு நம்ம காட்டணும். அந்த டெமோ காட்டுறதுக்கான எப்படி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்ப்போம். இங்க பாருங்கள், ஃபஸ்ட்டு பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அடுத்தது பனங்கருப்பட்டி, சுண்ணாம்பு, கடுக்கா, சலிக்காத மண் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட் லேயர் அடிச்சிருக்கோம். அடுத்தது சலிச்ச மண்ணில் அடிச்சிருக்கோம் ரெண்டாவது லேயரு. மூணாவது நைஸு மாவு சலாலில் சலிச்சதில் நைஸு வச்சுருக்கோம். நாலாவது வெங்கக்கல்லுங்கிற கோலப்பொடியில் ரஃப்பு அடித்து வச்சுருக்கோம். அது ஒன்று is to ஒன்று கலந்து ஒரு இரவு புளிக்க வச்சு பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டாவது கோலமாவு வெங்கக்கல் பவுட்ரு, அது வந்து ரொம்ப நைஸாக அதுவும் ஒன்று is to ஒன்று போட்டு அதை பாருங்கள். ரெண்டாவதுல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது லேயர். ஆறாவது தான் நம்ம இந்த செட்டிநாடு பிளாஸ்டிக்கான எக் ஒயிட் வைக்கிறோம். எக்கு, சோத்து கத்தாழை, தயிர் தண்ணி, கிளிஞ்சல் சுண்ணாம்பு, இது எல்லாத்தையும் கலந்து ஒரு இரவு புளிக்க வச்சு மறுநாள் வச்சு தேய்ச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து சோப் ஸ்டோன் பவுடருக்கு போட்டு கூழாங்கல்லை வச்சு தேய்ச்சோம்னாக்கா உங்களுக்கு நம்ம வழ வழன்னு ஸ்மூத்தாக வந்துடும். நன்றி நண்பர் சொந்தங்களே.